சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் சேதுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப அந்யோன்யமா இருக்கிற மாதிரி டிவியில காமிச்சுக்கிறாங்க. தமிழை வந்து சேது வந்து தூக்கிட்டு போறது என்ன, கார்ல உட்கார வைக்கிறது என்ன, தமிழுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இப்படி எல்லாமே சேது பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. இத வந்து டிவிக்காரவங்க எல்லாருமே பக்கத்துல இருந்து பேட்டி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அமைச்சரோட மருமக வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அவங்களுக்கு நல்ல கணவரும் நல்ல குடும்பமும் கிடைச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிவில வந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த சாவித்திரியும் தாமரையும் வந்து, என்னம்மா அது இப்படி ஆயிருச்சு, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது, இவ வேற இவளுக்கு எல்லாம் சாதகமாவே அமைஞ்சிருதுமா அப்படின்னு தாமரை புலம்போ புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா நைட்டு வந்து தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது சொல்றாரு, எல்லாம் என் நேரம்டி, இல்ல உனக்கு போய் இப்படி எல்லாம் பண்ணணும்னு எனக்கு இருக்கு, எங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்தினாக்காக தான் நான் இம்புட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன், டிவியில போடுறாங்களே ஆத்தாடி இப்படி போடுவாங்கன்னு யாரு கண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேது புலம்பு புலம்பு புலம்பிக்கிட்டு இருக்காரு. தமிழ் அதை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓஹோ, அம்மாவுக்கு சிரிப்பு வேற வருதா, உனக்கு சிரிப்பா தாண்டி இருக்கும், என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குதே அப்படின்னு இங்க சேது வந்து புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வர்றாங்க. என்னடி உனக்கு எல்லாம் நல்லாதாவே நடக்குது போலயே, அந்த கட்சிக்கார ரூபத்துல வந்து இப்போ சேதுவும் எங்க மகனுமே வந்து உன்னை பரீட்சை எழுத கூட்டிட்டு போற மாதிரி ஆயிருச்சு, நல்லபடியா நீயும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகுடி அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தா அந்த ஈஸ்வரி சொல்லுது, இவன் பரீட்சை எழுத போக விடாம ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா அந்த டிவி காரங்களும் மைக்க தூக்கிட்டு வந்துடுறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி என்ன பண்றாங்க, அமைச்சரோட மருமக அது இதுன்னு சொல்லிட்டு மைக்க தூக்கிட்டு வந்துடுறானுங்க, இவனுங்க முன்னாடி நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்போ புலம்புன்னு புலம்புது. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு மறுநாளும் வந்துட்டு தமிழை சேது பரீட்சை எழுத கூட்டிட்டு போறாரு, வர்றாரு. அங்க போயிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் பார்த்தா தமிழுக்கு வந்து அங்க பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கும் போதே ஏதோ ஒரு ஸ்மெல் வித்தியாசமா வந்தனால வாமிட் வந்துருது. தமிழ்னால எந்திரிச்சு போக முடியல. தமிழ் அப்படியே வாந்தி எடுக்கிறாங்க. சேது அப்படியே கொண்டாந்து கையில பிடிக்கிறாரு வாந்திய. இத பார்த்துட்டு அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து பிரமிச்சு போயிடுறாங்க, இப்படி ஒரு கணவரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்க பக்கத்துல உள்ளவங்களும் வந்துட்டு சேதுவை பாராட்டுறாங்க. நீங்க உங்க மனைவிய வந்து படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு தான் நினைச்சோம், ஆனா அவங்க இப்படி உடம்பு சரியில்லாம இருக்கும் போது அவங்களுக்கு எல்லா வேலையும் நீங்களே பார்க்கும்போது இப்படி ஒரு கணவர் எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே பொறாமையா இருக்கு அப்படின்னு அங்க உள்ள கிளாஸ் மேடம் அப்புறம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் சொல்லவும் சேது எதுவுமே பேசல, அமைதியா வெளியே வந்துடுறாரு. அப்புறம் தமிழ் திரும்பவும் அவங்க பரீட்சையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்படி பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்துட்டு தமிழ் காலேஜ்ல அவங்க கிளாஸ் மேடம் கல்பனா உட்கார்ந்துருக்காங்க. அப்பையும் பார்த்துட்டு தமிழுக்கு ஸ்கேன் பண்ண டாக்டர் வர்றாங்க. வந்துட்டு இந்த மாதிரி சொல்றாங்க, இந்த காலேஜ்ல தமிழ்ச்செல்வின்னு ஒரு பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்காள, அமைச்சரோட மருமக அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, அந்த பொண்ணு இப்போ பிரெக்னண்டா இருக்கா, அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு, அது மட்டும் இல்லாம இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, டைவர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு குடும்ப பிரச்சனையும் அவளுக்கு இருக்கு. ஆனா எந்த ரூபத்திலயோ இப்போ பரீட்சை எழுதுற வரை வந்திருக்கா. இப்போ அமைச்சரும் அவங்க கணவரும் தான் பரீட்சை எழுத டெய்லியும் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த கல்பனா மேடம் கிட்ட டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கல்பனா மேடம் கேக்குறாங்க, இப்போ அந்த பொண்ணு 3வது மாசம் ஸ்கேன் எடுக்க வந்தாங்களாமே உங்ககிட்ட, குழந்தை ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு டாக்டர் கிட்ட வந்து அவங்க கேக்குறாங்க. உடனே அந்த டாக்டர் வந்து கல்பனா மேடம் கிட்ட சொல்றாங்க, அந்த பொண்ணுக்கு ரெட்டை குழந்தை உருவாயிருக்கு, அந்த பொண்ணு இப்போ ட்விங்ஸ வந்து சுமந்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அவங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் இதை கேட்டுட்டு தமிழோட கிளாஸ் மேடம் கல்பனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகிருது. என்ன சொல்றீங்க, ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா கரெக்டா அந்த நேரம் ராஜாங்கம் வந்துடுறாரு. ராஜாங்கம் வந்து அதை எல்லாத்தையுமே கேட்டுறாரு. என்ன